திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து திருவெம்பாவை, திருவெம்பாவையில் 12வது பாடல்.
எட்டாம் திருமுறை மாணிக்கவாசகர்.
இது 8ஆம் திருமுறையாக மலர்கின்றது. இந்த 8ஆம் திருமுறையில் 7வது பதிகமாக திருவெம்பாவை இடம்பெற்றிருக்கு. அந்த 7வது திருவெம்பாவையில் 12வது பாடல். ஆர்த்த பிறவி துயர் கெடநாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தை பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்தன்னற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். இந்த பாடலுக்கான விளக்கம். பேரறவாரம் செய்கின்ற பிறவி துன்பம் கெடுவதற்காக நாம் விரும்பி வழிபடும் தீர்த்தன் தில்லை சிற்றம்பலத்தில் தீயேந்தி ஆடுகின்ற கூத்தபிரான் இந்த விண்ணையும் மண்ணையும் நம் எல்லோரையும் விளையாட்டாகவே காத்தும் படைத்தும் கவர்ந்தும் வருபவன். அவன் புகழை பேசி வளைகள் ஒலிக்கவும் மேகலைகள் ஆராவரிக்கவும் கூந்தல் மேல் வண்டுகள் ரீங்காரமிடவும் பூக்கள் நிறைந்த இக்குளத்தில் ஈசனின் பொற்பாதத்தை வாழ்த்தி கொண்டே நீராடுங்கள். மாணிக்கவாசகர் சொல்கிறார். எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. பேராரவாரம் செய்கின்ற பிறவி துன்பம், நம்மளுடைய பிறவி பேரரவம் பண்ணுதான், பேரரவம் பண்ணுது. அது கெடுவதற்காக நாம் விரும்பி வழிபடும் தீர்த்தன் தில்லை சிற்றம்பல தீயேந்தி, அந்த நடராஜ பெருமான் தீயேந்தி ஆடி அந்த கூத்தபிரான் இந்த விண்ணையும் மண்ணையும் நம்ம எல்லாரையும் விளையாட்டாகவே காத்தும் படைத்தும் கவர்ந்தும் வருபவன். அவன் புகழை பேசி வலைகள், நம்ம வலைகள்லாம் ஒலிக்கவும் மேகலைகள் நம்ம பேசும்போதும் கையாடும், இப்படி பேசும், இப்படி ஆடும், மணியெல்லாம் ஆடும். அந்த மாதிரி புகழை பேசியும் வலைகள் ஒலிக்கவும் மேகலைகள் ஆராவரிக்கவும் கூந்தல் மேல் வண்டுகள் ரீங்காரமிடவும் பூக்கள் நிறைந்த இக்குளத்தில், அந்த குளத்துல அந்த பூக்களும் வண்டுகளும் அப்படி ரீங்காரமிடுதான். இந்த நாம் போய் அப்படி போய் முங்கி குளிக்கும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? மேகலைகள் ஆரவரிக்கவும் கூந்தல் மேல் வண்டுகள், அந்த பூக்களில் இருக்கிற வண்டுகள்லாம் கூந்தல் மேலே வருதான். அப்படி ரீங்காரமிடவும் பூக்கள் நிறைந்த இக்குளத்தில் அந்த சிவபெருமானுடைய பொற்பாதத்தை வாழ்த்தி கொண்டே ஓம் நமச்சிவாயம் சிவா, அந்த சிவபெருமானுடைய திருவடியை நினச்சிக்கினே நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பொற்பாதத்தை வாழ்த்தி கொண்டே நீராடுங்கள் அப்படின்னுட்டு சொல்கிறாரு. அருமையான பாடல். இங்கேருந்து போய் இப்போ நீராடுறாங்க. இனிமேல் போய் கோயிலுக்கு போய் பாடுவாங்க. வாங்க இப்போ நாமளும் பாடுவோம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாமார்த்தாடும் தீர்த்தன்னற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.